தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்துக்கு எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாருங்க. கரூர் மாவட்டத்தில் வர 27ஆம் தேதி சனிக்கிழமை தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறாரு. இந்த பிரச்சாரத்துக்காக மொத்தம் 6 இடங்களை கரூர் நகரத்துல தேர்வு செஞ்சிருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு இடமா காவல்துறை ஏதாவது காரணம் சொல்லி அங்க அனுமதி வழங்க முடியாதுன்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அது சட்ட ரீதியில அவங்க சொல்றது சரியா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே அந்த கட்சியினர் சமூக வலைதளங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேண்டுமென்றே விஜயோட பிரச்சாரத்தை தடுக்கணும், அவங்கள வந்து கூட்டம் சேராத இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்ல ஒரு சில பேர் பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வர சனிக்கிழமை 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் கரூர்ல பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறாரு. மொத்தம் 6 இடங்களை தேர்வு செஞ்சு மனு வந்து கொடுத்திருந்தாங்க காவல்துறையிட்ட அனுமதி வழங்கணும்னு சொல்லிட்டு. ஆனா முதல்ல சொல்லியிருந்த ரவுண்டான பகுதியில அங்க பிரச்சாரம் செய்யறதுக்கு தடை செய்யப்பட்ட பகுதி அப்படிங்கிறதுனால அனுமதி வழங்க முடியாது அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டாவதா ஒரு இடம் சொல்லியிருந்தாங்க லைட் ஹவுஸ் சைடு. அந்த இடத்துல போய் கேட்கும்போது சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இங்க கூட்டம் அதிகமா இருக்கும், அதனால மக்களுக்கு தொந்தரவாக இருக்கும், அதனால அனுமதி வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு இடமா அவங்க சட்ட ரீதியில ஒரு காரணம் சொல்லி அவங்க அனுமதியை மறுக்கிறதுல தாவகாவினர்லாம் வேற மாதிரி அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வேண்டுமென்றே விஜயோட பிரச்சாரத்தை தடுக்கிறதுக்காகவே இது போலலாம் செயல்படுறாங்கிற மாதிரி அங்க தாவகாவினர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் இது எங்க போய் எப்படி முடியும் அப்படிங்கிறத. ஏன்னா காவல்துறை அவங்க மக்களுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாத வகையில ஒரு பாதுகாப்பான இடம், மக்கள் அப்படிங்கிறது தவக தொண்டர்களையும் சேர்த்து அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில தான் ஒரு இடத்த தேர்வு செஞ்சு அனுமதி வழங்குவாங்க. இதை தவகவினர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு கருத்தா இருக்கு. தவெகவுக்கு வழங்கப்படுற கட்டுப்பாடு எல்லாமே எல்லா கட்சிக்கும் வழங்குறது தான், சட்ட ரீதியில தான் வழங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் கே.என். நேரு சொல்லியிருக்காரு. பொதுவா ஒரு கட்சிக்கு பிரச்சாரம் செய்யறாங்க அப்படின்னா அங்க சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. மக்கள் அதிகம் வர இடம், போக்குவரத்து நெரிசல் ஏற்படாம இருக்கணும், அது இல்லாம அங்க தாராளமான இடமா இருக்கணும். திடீர்னு ஏதாவது ஒரு நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனடியா அங்க ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு போகணும். அங்க இருக்கிறவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது. இப்படி பலவிதமான கோணங்கள்ல காவல்துறையினர் பார்ப்பாங்க. அப்படிதான் இந்த விஜயோடைய பிரச்சாரத்துக்கும் காவல்துறையினர் பார்க்குறாங்க. இதுல வந்து எந்தவித உள்நோக்கமும் கிடையாது, காவல்துறை தங்களுடைய கடமையை தான் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் கே.என். நேரு சொல்லியிருக்காரு. தவெக தலைவர் விஜய் என்னோட தம்பி அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து தவெகவை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு. அதிலும் தவெகவினரா அனில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தான் விமர்சிச்சுட்டு இருக்காரு. சமூக வலைதளங்கள்ல விஜயோட கட்சியினர் அனில்னு சொல்றதும், அதுக்கு சீமானோட கட்சியினர் வந்து பதில் சொல்லி சொல்றதும், இதெல்லாம் வந்து ஒரு பக்கமா போனாலும் அதை ஒரு கட்சியோட தலைவரா இருக்கக்கூடிய, தலைமை ஒருங்கிணைப்பராக இருக்கக்கூடிய சீமானே பல இடத்துல அனில் அனில்னு சொல்லிட்டு இருந்தாரு. இந்த நிலையில இவரை பத்தி, விஜயை பத்தி சீமான்கிட்ட போய் கேட்கும்போது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டி விடாதீங்கப்பா அப்படின்னு சீமான் கலகலப்பா பேசியிருக்காரு. எழுதி கொடுத்த யாரோ எழுதி கொடுக்கறத வச்சுக்கிட்டு தம்பி பேச வேணாம், சொந்தமா அண்ணன் சொல்றதை கேட்டு நீ நடந்துக்க அப்படின்னு விஜய்க்கு சீமான் ஒரு அறிவுரைய சொல்லியிருக்காரு.